வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தை மாதத்தில் நிறைய விரத முறைகள் வந்து வருது. அதுவும் குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த கு இந்த குறிப்பிட்ட விரதங்களை இருக்கும்பொழுது சீக்கிரமாகவே குழந்தை பேறு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம சஷ்டி விரதம் வந்து பார்த்துருந்தோம், தை கிருத்திகை விரதம் பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Thaipoosam viratham. ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த நாள். நம்ம என்ன வரம் கேட்டாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ரொம்பவே அற்புதமான நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா அசுரர்களை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் தன்னுடைய தாயிடம் இருந்து, அதாவது அம்பாளிடமிருந்து வேல் வாங்கிய நாளாக இருக்கிறதுனால பழனியில் ரொம்ப விசேஷமாக இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிப்பாங்க. நிறைய பேர் வந்து நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தி ஒரு நாள் மாலை போட்டுட்டு நடைப்பயணமாகவே வந்து பழனிமலைக்கு வந்து போவாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து போவாங்க. ரொம்ப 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 அங்கே வந்து கோலாகலமாக அந்த விசேஷம் வந்து நடக்கும். பத்து நாள் வந்து நடக்கும். இந்த இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து கொடியேற்றத்தோட பழனிமலையில் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா வந்து தொடங்கிடுச்சு. இப்போது தைப்பூசம் நமக்கு என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து தைப்பூசம் வந்து வந்து வந்திருக்கு. இருபத்தி நாலாம் தேதி இரவு பத்தே முக்கால்ல இருந்தே நமக்கு வந்து பௌர்ணமி திதி வந்து வந்துடுது. மறுநாள் அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு வந்து பௌர்ணமி திதியானது இருக்குது. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் எப்போ நமக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் ஒன்பது காலுக்கு மேலே தான் நமக்கு பூச நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூசமாக நம்ம கொண்டாடுறோம். அதாவது மகர சங் சங்கராந்தி முடிஞ்ச உடனே வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் நமக்கு தைப்பூசமாக வந்து இருக்குது. எல்லா மாதமுமே வந்து பூசம் நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த தை தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் வந்து பௌர்ணமியோடு சேர்ந்து வர்றதுனால தான் இவ்வளோ ஸ்பெஷல். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம முருக கடவுளை நினச்சி நம்ம சஷ்டி விரதம் எப்படி இருப்போமோ அதை விட ஒரு ப ஒரு பங்கு மேலேயே நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து சொல்லுவேன், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் வந்து விரதம் இருக்க வேண்டாம், அவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். ஆனால் இந்த முறை நானே சொல்கிறேன், கொஞ்சம் நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்தி ஒரே ஒரு முறை நீங்கள் இந்த விரதம் இருந்து பாருங்கள். இந்த தைப்பூசத்தில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த தைப்பூசத்தில் கண்டிப்பாக உங்கள் மடியில் உங்களுடைய குழந்தை வந்து இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இந்த விரதம் வந்து பலன் தரக்கூடியது. குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் இல்லை, நான் எப்போவுமே வந்து சொல்கிற மாதிரி முருகரை நம்ம வழிபடும் பொழுது எல்லா தெய்வங்களுக்குமே நமக்கு வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். என்ன நமக்கு பிரச்சனையாக இருந்தாலும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், வீடு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ரொம்ப சொந்தக்காரங்க இல்லை பக்கத்து வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம முருகரை வழிபாடு செய்யும் பொழுது எல்லாமே நம்மளை விட்டு விலகும். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கிறவர்களுக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம் இந்த மாதிரி விரத நாட்களை. நான் எப்போவுமே சொல்கிறது மாதிரி முன்னாடி நாளே நீங்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து பூஜை பாத்திரம் கழுவுறது, அதுக்கப்புறம் முருகருடைய திருவுருவ சிலையோ படமோ இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. மறுநாள் காலையில் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் எழுந்துருங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல இருந்தே நீங்கள் எழுந்து நீங்கள் உங்களுடைய பூஜை வேலைகளை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இரவு முழுவதுமே நமக்கு வந்து பௌர்ணமி இருக்கு இல்லையா, அதனால பிரம்ம முகூர்த்தத்திலே உங்களுடைய பூஜைகளை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் எங்களால் எழுந்துக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்காச்சும் எழுந்துறீங்க. சாதாரணமாகவே நம்ம ஒரு விரதம் இருக்கோம் அப்படின்னா பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. சூரிய உதயத்திற்கு பிறகு நமக்கு வந்து தூக்கம்ங்கிறது இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து காலையிலேயே எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ காலையில் எழுந்து நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில எத்தனை விளக்கு ஏற்றுவீங்களோ ஏற்றி முடிச்சுட்டு குத்து விளக்கு பூஜை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து ஒரு குத்து விளக்கு இருந்தாலும் சரி, ரெண்டு குத்து விளக்கு இருந்தாலும் சரி, மூன்று முகங்கள் மட்டும் ஏற்றுங்க. மூன்று முகங்கள் பஞ்சு திரியிட்டு நல்லா நெய்யிட்டு ஏற்றிட்டு முருகரை வந்து மனமாற வேண்டிக்கோங்க. எனக்கு அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே கண்டிப்பாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக மனமுருகி வேண்டிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு முருகருடைய பாடல்களை ஒரு மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து அதை வந்து பாடலாம். கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ எதுவுமே நமக்கு தெரியலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அல்லது எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிங்க. எந்த அளவுக்கு ஆழமாக நீங்கள் இந்த விரதத்தை இருக்கீங்களோ அந்த அளவுக்கான பலன்கள் உங்களுக்கு கூடிய விரைவிலேயே கிடைக்குங்கிறது தான் நம்பிக்கை. போட்டு படையலிடுற வழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை இது குழந்தைக்காக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்க போகிறோம் அப்படின்னா நைவேத்தியமாக வைக்க வேண்டியது சர்க்கரை பொங்கலும் பருப்பு பாயாசமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களால் அதை செய்ய முடிஞ்சால் நீங்கள் வந்து செய்து வந்து நைவேத்தியம் வந்து பண்ணலாம். அடுத்தது செவ்வாழை பழம் வெற்றிலை பாக்கு நிச்சயமாக இருக்கணும். எப்போவுமே வெற்றிலை பாக்கை வைத்து நம்ம வந்து கட கடவுளை வழிபாடு செய்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம பேசும்போது கூட சொல்லுவாங்க இல்லையா, உன்னை என்ன வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம வந்து கூப்பிட்டோம் அப்படின்னா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து வந்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் நம்ம வந்து வெற்றிலை பாக்கு பயன்படுத்தி தான் வந்து வழிபாடு செய்யணும். அதனால வெற்றிலை பாக்கை மிஸ் பண்ணாதீங்க. செவ்வாழை பழம் செவ்வரளி மலர்கள் வைத்து பூஜையை வந்து முடிச்சிடுங்க. எல்லா எல்லாமே விளக்கெல்லாம் ஏற்றி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த பருப்பு பாயாசமோ அல்லது நீங்கள் என்ன நைவேத்தியமாக வச்சுருக்கீங்களோ அதை வந்து சாயங்காலம், அதாவது இரவு பொழுதுல நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டாம். விரதம் இருக்கிறவங்க ரொம்ப கடுமையானதாக இந்த தைப்பூச விரதத்தை வந்து இருங்க. கடுமையானதுன்னா என்ன, ரொம்ப இந்த இட்லி தோசை இந்த மாதிரியான உணவுகள் கூட எடுக்காமல், நான் எப்போவுமே சொல்லுவேன் ரொம்ப முடியலன்னா இட்லி தோசை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முறை நீங்கள் வந்து அப்படி கூட எடுக்க வேண்டாம். நிறைய ஜூஸ் குடிங்க, நிறைய தண்ணி குடிங்க.
உங்களால் முடியல அப்படின்னும் பொழுது, இல்லை என்னால் முடியும் நான் விரதம் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம கூட விரதம் இருக்கலாம். ஆனால் விரதம் இருக்கிறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. விரதம் இருக்கிறவங்க தாராளமாக எவ்வளோ வேணும்னாலும் தண்ணி குடிக்கலாம். அடுத்தது கண்டிப்பாக வந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து கோவிலுக்கு போகணும். எல்லாருமே வந்து நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக காலையிலையும் கோவிலுக்கு போயிட்டு வரணும், ஈவினிங்கும் கோவிலுக்கு போயிட்டு வரணும். முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு வேளையாச்சும் கோவிலுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுற தம்பதிகள் இந்த தைப்பூச தினத்தில் முருகரை நினைத்து முருகருடைய சன்னதியில் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து அதாவது மங்கள பொருட்களை தானமாக கொடுக்கலாம். மங்கள பொருட்கள்னால் என்ன? வெற்றிலைப்பாக்கு, பழம், வளையல், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி, சீப்பு, இந்த மாதிரிலாம் நம்ம கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இல்லை கோவிலில் நீங்கள் பார்க்கக்கூடிய சின்ன குழந்தைங்களை முருகராகவே பாவிச்சு அவங்களுக்கு ஏதாச்சும் இனிப்பு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக முருகருடைய மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும். அடுத்த வழிபாடு வந்து வெற்றிலை தீபம். நான் இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா வெற்றிலை தீபம் வீட்டிலேயே வந்து ஏற்றுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு தாம்பாளத்தட்டு, ஒரு பித்தளை தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலைகளை எடுத்துட்டு அதோடைய காம்புகள்லாம் கிள்ளிடணும். அதோடைய முனையில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து தடவிடணும். அந்த காம்புகளை எடுத்து வச்சுட்டு அது அந்த வெத்தலைகளை வந்து ரவுண்டாக வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு விளக்கு வச்சு, அகல் விளக்கு வச்சு நெய் இட்டு பஞ்சு திரி இட்டு அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காம்புகளை வந்து அந்த விளக்கில் வந்து நம்ம வந்து சேர்த்துடணும். சேர்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் வந்து மனதை மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து முருகரை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை, கேட்ட விஷயத்தை கேட்ட கணமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான் இது. கண்டிப்பாக இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிறது மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்து நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் இந்த மாதிரியான விரத முறைகளை வந்து கடைப்பிடிங்க. விருப்பம் இல்லை நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா விருப்பமோடு நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வருடம் என்னுடைய தோழிகள் எல்லாருக்காகவும் நானும் வந்து விரதம் இருப்பேன். என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.